வணக்கம், welcome to Arjun talk. பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் இது ஒன்பதாவது நாள். இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற டாபிக் என்னென்னா டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் இன் ஹிந்தி. அதாவது ஃபோனில் நாம் பேசும்போது யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் எட்டு வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்களுக்காக அந்த எட்டு வீடியோஸ் அடங்கிய பிளேலிஸ்ட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐகான் பட்டன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு அந்த வீடியோவையும் ஒரு வாட்டி போய் பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஃபோனில் பேசும்போது ஹிந்தியிலே பேசிடலாம். முதல் வாக்கியம், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபோன் தெரியாத நம்பர்லேருந்து வந்துச்சுன்னா நாம் ஹலோ யார் அப்படின்னு கேட்போம்ல. அந்த ஹலோ யார் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் ஹலோ கோன் ஹே, ஹலோ கோன் ஹே அப்படின்னு கேட்டாலே போதும். ஹலோங்கிறத ஹலோனியே சொல்லிக்கலாம். யார் அப்படின்னு கேட்குறதுக்கு கோன் ஹே, கோன் ஹே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். யார் பேசுகிறீங்க? ஹலோ யார் அப்படின்னையும் கேட்போம். அதே போல் யார் பேசுகிறீங்க அப்படின்னையும் கேட்பீங்க தானே. அதுக்கு ஹிந்தியில் கோன் பாத் கர் ரஹே ஹே, கோன் பாத் கர் ரஹே ஹே அப்படின்னு கேட்கணும். இனி யார்கிட்டையாவது யார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கணுன்னா எப்படி கேட்பீங்க? கோன் பாத் கர் ரஹே ஹே அப்படின்னு கேளுங்க. அடுத்த வாக்கியம் பாருங்க. யார்கிட்ட பேசணும்? யாராவது நமக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம கேட்போம்ல, யார்கிட்ட பேசணும் உங்களுக்கு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கிஸ்ஸே பாத் கர்னி ஹே, கிஸ்ஸே பாத் கர்னி ஹே அப்படின்னு கேளுங்க. கிஸ்ஸே அப்படின்னா யார்கிட்ட அப்படின்னு அர்த்தம். பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாத் கர்னி ஹே. ஸோ யார்கிட்ட பேசணும் உங்களுக்கு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும்னா கிஸ்ஸே பாத் கர்னி ஹே அப்படின்னு கேட்டுருங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு. நம்ம நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொல்லுவோம்ல, இந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு, அதனால தான் நான் இப்போ கேட்குறேன் அப்படின்னு. அந்த இந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் is number say கால் ஆயாத்தா, is number say கால் ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும். இந்த நம்பரில் இருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு is number சே, நம்பருக்கு நாம் நம்பர்னே சொல்லிக்கலாம். காலுக்கும் கால் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு புரியும். வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆயாத்தா. ஸோ இந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு is number சே கால் ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும்.
அடுத்ததாக எங்கேருந்து பேசுகிறீங்க? நமக்கு ஃபோன் பண்ணும்போது நமக்கு யார் பேசுகிறதுன்னு தெரியலனா அவங்கக்கிட்ட கேட்போம்ல, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு. அந்த எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கஹான் சே பாத் கர் ரஹே ஹேன், கஹான் சே பாத் கர் ரஹே ஹேன் அப்படின்னு கேட்கணும். எங்கே அப்படின்னா கஹா, இருந்து, அதாவது எங்கே இருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு கஹான் சே அப்படின்னு சொல்லணும். பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு பாத் கர் ரஹே ஹேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இனிமே யார்கிட்டையாவது எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கணுன்னா கஹான் சே பாத் கர் ரஹே ஹேன் அப்படின்னு கேளுங்க. அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து நான் இங்கேருந்து பேசுகிறேன், எனக்கு இவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை இது ராங் நம்பர், இல்லை இது ராங் நம்பர் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா நஹி யக் கலத் நம்பர் ஹ, நஹி யக் கலத் நம்பர் ஹ அப்படின்னு சொல்லணும். நஹி அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். இது இதுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் யக், யக் ராங் நம்பர் அல்லது தவறான எண் அப்படின்னு சொல்லணும்னா கலத் நம்பர் ஹ, கலத் நம்பர் ஹ அப்படின்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறதுனால உங்களால் ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாக்கியம் பாருங்கள். நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்கல, நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்கல அப்படின்னு அடிக்கடி நாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? நெட்வொர்க்லாம் சரியாக இல்லாமல் இருக்கும்போது. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கி பாத் டீக் சே சுனாய் நகி தே ரகா ஹ, ஆப்கி பாத் டீக் சே சுனாய் நகி தே ரகா ஹ அப்படின்னு சொல்லணும். இது தமிழ் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. நீங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கி, பேசுகிறது அப்படின்னா பாத், சரியா சரியா அப்படின்னு சொல்கிறதுக்கு டீக் சே, கேட்கலை அந்த கேட்கலை அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் சுனாய் நகி தே ரகாக அப்படின்னு சொல்லணும். ஏன் தே ரகாக அப்படின்னு சொல்கிறோன்னா அது ஒரு ப்ரெசன்டென்ஸ், கேட்கலை அப்போவே சொல்கிறதுனால நகி தே ரகாக அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்கல அப்படின்னு யார்கிட்டயா சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? ஆப்கி பாத் டீக் சே சுனாய் நகி தே ரகாக அப்படின்னு சொல்லுங்கள். இதே போல் நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்குது, நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்குது அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட சொல்லணும்னா எப்படி சொல்லியிருப்போம்? ஆப்கி பாத் டீக் சே சுனாய் தே ரகாக அப்படின்னு சொல்லணும். ஆப்கி பாத் டீக் சே சுனாய் தே ரகா ஹ அப்படின்னா நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்குது. நீங்கள் பேசுகிறது சரியாக கேட்கல, அதுக்கு நகி தே ரகா ஹ, சுனாய் நகி தே ரகா ஹ. இதுதான் டிஃபரன்ஸ். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், வெளியே வந்து பேசுங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட நெட்வொர்க் சரியாக இல்லைன்னா நம்ம ஊர்களில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, வெளியே வந்து பேசுங்க அப்போ தான் கேட்கும் அப்படின்னு. அந்த வெளியே வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாகர் ஆக்கர் பாத் கீஜியே, பாகர் ஆக்கர் பாத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். வெளியே வெளியே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாகர். வந்து வந்து அப்படின்னா ஆக்கர். பேசுங்க அப்படின்னு சொல்லணும்னா பாத் கீஜியே, பாத் கீஜியே. இந்த பாத் கீஜியே அப்படின்னு சொல்கிறோம்ல, இது கொஞ்சம் மரியாதையாக சொல்லக்கூடியது. அதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லணும்னா பாத் கீஜியே. அதே இது வெளியே வந்து பேசு, அந்த பேசு அப்படின்னு சொல்லணும்னா பாத் கரோ, பாத் கரோ. வெளியே வந்து பேசு அப்படின்னு சொல்லணும்னா பாகர் ஆக்கர் பாத் கரோ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, இதுவும் நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய வாக்கியம். நீ லைனில் இருக்கியா இல்லையா, நீ லைனில் இருக்கியா இல்லையா அப்படின்னு நாம் அடிக்கடி கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா ஆப் லைன் மே ஹை கி நஹி, ஆப் லைன் மே ஹை கி நஹி அப்படின்னு கேட்கலாம். அல்லது ஆப் லைன் மே ஹை யா நஹி அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் நீ நீ அப்படின்னா தும் அப்படின்னு சொல்லணும். நம்ம இதில் ஆப் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆப் அப்படின்னா நீங்கள் அப்படின்னு மீனிங்கில் வரும். லைனில் அப்படின்னா லைன் மே, லைனுக்கு லைன்னே சொல்லிக்கலாம், அவங்களுக்கு அதுவே புரியும். லைன் மே அப்படின்னா லைனில், இருக்கியா அப்படின்னா ஹே ஹே அல்லது இல்லையா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கி நஹி அப்படின்னா அல்லது இல்லையா அப்படிங்கிற மாதிரி மீனிங். ஸோ இனிமே நீ லைனில் இருக்கியா இல்லையா அப்படின்னு அவங்கக்கிட்ட ஹிந்தியில் கேட்கணுன்னா எப்படி கேட்பீங்க? ஆப் லைன் மே ஹை கி நஹி அல்லது ஆப் லைன் மே ஹை யா நஹி அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சத்தமாக பேசு. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு அவங்க பேசுகிறது கேட்கலன்னா நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம்ல சத்தமாக பேசு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜோர்சே பாத் கரோ, ஜோர்சே பாத் கரோ. சத்தமா அப்படின்னா ஜோர்சே. பேசுன்னு சொல்கிறதுக்கு கடைசியாக நம்ம பார்த்தோம் பாத் கரோ. ஸோ சத்தமாக பேசு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஜோர்சே பாத் கரோ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, நெட்வொர்க் சரியில்லைன்னு நினைக்கிறேன், நெட்வொர்க் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா லக்தாக நெட்வொர்க் சஹி நகிக, லக்தாக நெட்வொர்க் சஹி நகிக அப்படின்னு சொல்லணும். இதில் லக்தாக அப்படின்னா நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நெட்வொர்க் சரியில்லை அப்படின்னா நெட்வொர்க் சஹி நகி. புரியுதா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அப்புறமா பேசுகிறேன். நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய வாட்டி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம்ல, அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? பாத் மே பாத் கருங்கா, பாத்மே பாத் கருங்கா அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அப்படின்னா பாத்மே, பிறகு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பாத்மே அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். பேசுகிறேன் அப்படின்னா பாத் கருங்கா. இதில் கருங்கா அதாவது ஊங்கா அப்படின்னு ஏன் முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது ஃபியூச்சர் டென்ஸ். இந்த ஃபியூச்சர் டென்ஸ் பற்றின வீடியோவை நம்ம இந்த சீரியஸில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். லாஸ்ட்டாக அப்புறமா பேசுகிறேன், அதாவது பிறகு பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு வாக்கியத்தை பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போகிற வாக்கியம் கொஞ்சம் கழித்து பேசுகிறேன், கொஞ்சம் கழித்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோடி தீர் கே பாத் கால் கருங்கா, தோடி தேர் பாத் கால் கருங்கா அப்படின்னு சொல்லணும். தோடி தேர் அப்படின்னா கொஞ்சம் கழிச்சு அப்படின்னு அர்த்தம். பாத் அப்படின்னா பிறகு, கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கால் கருங்கா. லாஸ்ட் சென்டென்ஸுக்கும் இந்த சென்டென்ஸுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். அதில் அப்புறமா அல்லது பிறகு அதுக்கு பாத்மே, இதில் கொஞ்சம் கழிச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடி தீர் பாத், அவ்வளவுதாங்க. அடுத்த வாக்கியம் நீ என்ன பேசுகிறேன்னு புரியலை. இந்த வாக்கியமும் நாம் அடிக்கடி பேசக்கூடியது. நீ என்ன பேசுகிறேன்னு புரியலை, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப் கியா பாத் கர் ரஹே ஹை சமஜ் மே நஹி ஆ ரஹா ஹை, ஆப் கியா பாத் கர் ரஹே ஹை சமஜ் நஹி ஆ ரஹா ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் கியா பாத் கர் ரஹே ஹை அப்படின்னா நீ என்ன பேசுகிறேன்னு புரியலை. அந்த புரியலை அப்படிங்கிற வார்த்தைக்கு சமஜ் நஹி ஆ ரஹா ஹை அப்படின்னு சொல்லணும். இதே இது புரியுது அப்படின்னு சொல்லணும்னா சமஜ் ஆ ரஹா ஹை அப்படின்னு சொன்னால் போதும். புரிஞ்சுதா இல்லையா உங்களுக்கு? புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வாக்கியம் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு, ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்கள்ல, உன் ஃபோன் அடிச்சிட்டே கிடக்கு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஃபோன் பஜ் ரஹி ஹை, ஃபோன் பஜ் ரஹி ஹை அப்படின்னு சொல்லணும். அடிச்சிட்டு இருக்கு இல்லைன்னா ஒலிச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பஜ் ரஹி ஹை. அதே தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணணும். ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஃபோன் பஜ் ரஹி ஹை அப்படின்னு சொன்னாலே போதும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். ஃபோன் எடுங்க. ஃபோனை அடிச்சிட்டு இருக்கும்போது ஃபோனை எடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஃபோன் உட்டாவ், ஃபோன் உட்டாவ் அப்படின்னு சொல்லணும். இல்லைனா கால் அட்டன் பண்ணுங்க, கால் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, கால் உட்டாவ், கால் உட்டாவ் அப்படின்னு சொல்லணும். உட்டாவ் அப்படின்னா எடுங்க. அடுத்த வாக்கியம் ஃபோனை கட் பண்ணுங்க, ஃபோனை கட் பண்ணுங்க. பேசி முடித்ததும் சொல்லுவோம்ல ஃபோனை கட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஃபோன் ரக் தோ, ஃபோன் ரக் தோ அப்படின்னா ஃபோனை வைங்க அப்படின்னு அர்த்தம். ஃபோன் காட் தோ, ஃபோன் காட் தோ அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே ஃபோனை கட் பண்ணுங்க இல்லைன்னா ஃபோனை வைங்க அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்தம். அடுத்து நீ பேசுகிறது விட்டு விட்டு கேட்குது, நீ பேசுகிறது விட்டு விட்டு கேட்குது அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது உன்னோட வாய்ஸ் பிரேக் ஆகுது, உன்னோட வாய்ஸ் பிரேக் ஆகுது அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா துமாரா ஆவாஸ் கட் ரகி ஹை, துமாரா ஆவாஸ் கட் ரஹி ஹை அப்படின்னு சொல்லணும். துமாரா ஆவாஸ் அப்படின்னா நீ பேசுறது, இல்லைனா உன்னோட குரல் அப்படின்னு அர்த்தம். விட்டு விட்டு கேட்குது, அதாவது விட்டு விட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு கட், அதாவது கட்டாயி கட்டாயி கேட்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் கட். ஸோ நீ பேசுகிறது விட்டு விட்டு கேட்குது அல்லது உன்னோட வாய்ஸ் பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் துமாரா ஆவாஸ் கட் ரஹி ஹை அப்படின்னு சொல்லி பழகுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நான் பேசுகிறது கேட்குதா, நான் பேசுகிறது கேட்குதா அப்படின்னு நம்ம கற்று கற்றுன்னு கத்துவோம்ல அவங்கக்கிட்ட, அவங்களுக்கு கேட்காம இருக்கும்போது அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா மேரே பாத் சுனாய் தே ரகா ஹை கியா, மேரே பாத் சுனாய் தே ரகா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். மேரே பாத் அப்படின்னா நான் பேசுகிறது, கேட்குதா அப்படின்னு கேட்குறதுக்கு சுனாய் தே ரகா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். புரிஞ்சுதுல்ல? அடுத்தது கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம்ல, அவங்க பேசுகிறது நமக்கு கேட்கலனா அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் தெரியுமா? தோடா ஜோர் சே பாத் கீஜியே, தோடா ஜோர் சே பாத் கீஜியே. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் சத்தமாக பேசு, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு. இது கொஞ்சம் சத்தமாக பேசு அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடா ஜோர் சே பாத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஃபோன் கட் ஆகிடுச்சு, அதாவது நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது சில நேரம் அது தானாகவே கட் ஆகிடும் பார்த்துருக்கீங்களா? அப்போது திரும்ப கால் பண்ணும்போது நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம்ல ஃபோன் கட் ஆகிடுச்சு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஃபோன் கட்டுகையா, ஃபோன் கட்டுகையா அப்படின்னு சொன்னாலே போதும். அடுத்து பாருங்கள், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஃபோன் கட் ஆகிடுச்சு பார்த்தோம், இப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஹோகயா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஹோகயா அப்படின்னு சொன்னாலே ஹிந்திக்காரங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபோன் அப்படின்னா ஃபோன்னே சொல்லிக்கலாம், சுவிட்ச் ஆஃபுக்கு கூட நீங்கள் சுவிட்ச் ஆஃப்னே சொல்லிக்கலாம். ஆயிடுச்சு அப்படின்னா ஹோகயா, ஹோகயா. ஸோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஹோகயா அப்படின்னு சொன்னாலே போதுமானது. கடைசி சென்டென்ஸ் பாருங்கள். வீட்டில் ஆள் இருக்காங்க அப்புறமா பேசுகிறேன், வீட்டில் ஆள் இருக்காங்க அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு நிறைய லவ்வர்ஸுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகும். அவங்களுக்காக இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கர்பர் லோக் ஹே பாத் மே பாத் கருங்கா, கர்பர் லோக் ஹே பாத் மே பாத் கருங்கா அப்படின்னு சொல்லிக்கோங்க. வீட்டில் வீட்டில் அப்படின்னா கர்பர், ஆள் இருக்காங்க, ஆள் ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லோக்னே சொல்லலாம், ஆத்மி அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா வீட்டில் ஆள் இருக்காங்க அப்படின்னா கர்பர் லோக் ஹே அல்லது கர்பர் ஆத்மி ஹே அப்படின்னு சொல்லணும். அப்புறமா பேசுகிறேன், அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாத் மே பாத் கருங்கா, பாத் மே பாத் கருங்கா அப்படின்னு சொல்லணும்.
நண்பர்களே, பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் ஒன்பதாவது நாள் வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லைனா சஜஷன்ஸோ இல்லைனா ஃபீட்பேக்ஸோ இருந்தால் என்னோட கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் அப்படி கமெண்டில் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா என்னால் ஈஸியாக கரெக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடுத்த வீடியோவிலேருந்து கொடுக்க முடியும். அதே போல் உங்களோட டவுட்ஸை என்கிட்ட கமெண்டில் தெரியப்படுத்துனீங்கன்னா என்னால் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் பத்தாவது நாள் வீடியோ, அதாவது கடைசி வீடியோவோட உங்களையெல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.